கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா மூமின்களுடைய நீயத் என்கின்ற உளப்பூர்வமான அந்த உறுதியேற்றலுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை மூமின்களுக்கு வழங்குகின்றான். மக்காவிலே ஹபீபின் தம்ரி என்கின்ற ஒரு நபித்தோழர் இருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை எல்லாம், நீங்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து நாடு துறந்து செல்லுங்கள், ஏனென்றால் இந்த மக்காவிலே இனிமேல் நாம் ஓரிரை நம்பிக்கையை பற்றி பிடித்து கொண்டு வாழ இயலாத ஒரு சூழ்நிலை நாளுக்கு நாள் முற்றிக்கொண்டே போகிறது. எனவே நம்முடைய ஈமானை பாதுகாக்க, இஸ்லாமிய வாழ்க்கை முறையினை பாதுகாத்து கொள்ள அதற்கு ஏற்ற ஒரு பூமியை அல்லாஹ் நமக்கு தந்துவிட்டான், ஒரு நிலத்தை தந்துவிட்டான். எனவே நாம் எல்லோரும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து செல்ல வேண்டும், நீங்களும் செல்லுங்கள், ஒரு தோதுவான நேரம் அமைகிற போது நானும் வருவேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். இதை கேட்டு மக்காவிலே இருந்த நபித்தோழர்கள் பெரும்பாலோர் மதீனாவுக்கு புறப்பட்டு போய் கொண்டிருந்தார்கள். மக்காவில் உள்ளவர்கள் இந்த நபித்தோழர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு ஒன்றும் அனுமதிக்கவில்லை. செல்லக்கூடிய வழியிலேயே அவர்களை வழிமறித்து மறுபடியும் அவர்களை மக்காவுக்கு கொண்டு வந்து சித்திரவதைகள் செய்வதில் தான் கவனமாக இருந்தார்கள். இந்த சூழலில் தான் ஹபீபின் பம்ரா என்கின்ற ஒரு நபித்தோழர், அவர் ரொம்ப முதியவர், சுகக்குறைவாக வேறு இருக்கிறார். அவரால் ஒரு நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொள்வதற்குரிய உடல் நலம் அவருக்கு கிடையாது. ஒரு நானூறு நானூத்தி எண்பது மைல்களுக்கு பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு உடல் நலம் ஒத்துழைக்காது. ஆகையினால் அவர் ஹிஜ்ரத்துக்கு செல்லாமல் அதை தள்ளி போட்டு கொண்டே வந்தார். ஒரு கட்டத்திலே நாளுக்கு நாள் சுகக்குறைவு என்பது முற்றிக்கொண்டே போகிறது, நாம் ஹிஜ்ரத்துக்கு செல்ல இயலாத நிலை ஏற்பட்டு விடலாம், இந்த சுகக்குறைவு சரியாகும் போல் தோன்றவில்லை என்று கருதிய அவர் தான் படுத்திருந்த அந்த கட்டிலை அப்படியே தூக்கி கொண்டு என்னை நீங்கள் மதீனாவுக்கு கொண்டு செல்லுங்கள் என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டார். அவரால் எழுந்து நடக்க இயலாத நிலை இருந்தது. அவருடைய கோரிக்கையை ஏற்று அவருடைய பிள்ளைகளெல்லாம் அவருடைய கட்டிலோடு அவரை மதீனாவுக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். மக்காவினுடைய எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு பேர் தான் தன்ஈம் என்பது. இந்த தன்ஈம் என்கின்ற பகுதி நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பகுதி தான். தன்ஈம் என்று சொன்னால் நமக்கு தெரிவதை விட ஆயிஷா பள்ளிவாசல் இருக்கும் இடம் என்று சொன்னால் நம் எல்லோருக்கும் உடனடியாக அந்த இடம் தெரிந்துவிடும். அந்த இடத்துக்கு பெயர் தன்ஈம். கொஞ்சம் மலைகள் நிறைந்திருக்கக்கூடிய இடம். இப்போது வேண்டுமானால் கொஞ்சம் ஒரு சில மலைகள் உடைக்கப்பட்டிருக்கலாம். அந்த தன்ஈம் என்பதுதான் மக்காவினுடைய எல்லை பகுதி. அதனால் தான் மஸ்ஜிதே ஆயிஷாவுக்கு சென்று எஹ்ராம் கட்டி உம்ரா செய்யக்கூடிய ஒரு நடைமுறை இருந்து வருகின்றது. மக்காவுடைய எல்லைக்கு வெளியிலே போய் எஹ்ராம் கட்டி வர வேண்டும் என்பதற்காக அந்த தன்ஈம் என்கின்ற இடம் வரைக்கும் அவரை அவருடைய பிள்ளைகள் எல்லாம் தூக்கி கொண்டு வந்து மதீனாவுக்கு போவதற்கு தயாராக போய் கொண்டிருக்கின்றார்கள். மக்காவினுடைய எல்லையை கடந்த உடனேயே அவருக்கு நோய் முற்றுகிறது. அவர் மரணத்தின் ஓரத்துக்கு வந்துவிட்டதாக அவருக்கே தோன்றுகிறது. உடனே அவர் தன்னுடைய இரண்டு கைகளை உயர்த்துகின்றார். யா அல்லாஹ், இதோ இந்த கை என்னுடைய கை, இந்த கை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கை. நான் ரசூலுல்லாஹ்வுடைய கையின் மீது என் கையை வைத்து நான் சத்திய பிரமாணம் உனக்காக செய்து கொடுக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்திருக்கக்கூடிய, மக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய தோழர்களிடத்திலும் மதீனாவிலேயே பிறந்து வளர்ந்து அவர்களை மக்காவிலிருந்து வந்தவர்களை அரவணைக்கக்கூடிய அந்த உயர்ந்த மனப்பாங்கை கொண்டிருக்கக்கூடிய மதீனா வாசிகளாக இருக்கக்கூடிய தோழர்களிடத்திலும் எதை சொல்லி அவர்கள் சத்திய பிரமாணம் எடுத்தார்களோ, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நீங்கள் நான் கேட்கின்ற அனைத்தையும் தர வேண்டும் என்று சொல்லித்தான் அவர்கள் சத்திய பிரமாணம் எடுத்தார்கள். அவர்கள் எதை சொல்லி எல்லாம் தன்னுடைய தோழர்களிடத்திலே சத்திய பிரமாணம் செய்தார்களோ அவை அனைத்தையும் நான் அவர்களுடைய கை மீது வைத்து இப்போது உனக்கு உனக்காக அந்த சத்திய பிரமாணத்தை செய்து கொடுக்கின்றேன் என்று ஹபீபின் தம்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய கையை ஒரு கையின் மீது வைத்து அவர்கள் சொல்லி காட்டினார். கொஞ்ச நேரத்தில் அவருடைய உயிர் பிரிகின்றது. இந்த செய்தி மக்காவிலே என்ன நடக்கிறது, யாரையெல்லாம் மதீனாவுக்கு வரவிடாமல் எதிரிகள் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் எல்லாம் மதீனாவிலே தினந்தோறும் பரபரப்பாக பேசப்படுகின்ற தகவல்களாகவே இருக்கும். ஏனென்றால் இவர்களெல்லாம் மக்காவிலே இருந்துதான் மதீனாவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆண்டாண்டு காலமாக பாரம்பரிய பெருமை பேசி, சொந்த ஊரின் பெருமையை பேசி மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்த தோழர்கள் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி மதீனாவுக்கு வந்திருக்கின்றார்கள். அப்படியானால் அவ்வளவு எளிதிலே அவர்கள் சொந்த ஊரை மறந்துவிட முடியுமா? மக்காவிலே தினந்தோறும் என்ன நடக்கிறது என்கிற தகவல்களை இவர்கள் சொல்வதிலும் கேட்பதிலும் இவர்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம். மதீனாவுக்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய மக்காவின் தோழர்கள் எல்லாம் இன்றைய செய்தி என்ன என்றவர்கள் பேசுகிறார்கள். பேசும்போது ஹபீப் பின் தம்ரி இப்படித்தான், அவ அவர் முதியவராயிற்றே, அவரால் எப்படி வர முடியும் வர முடியாது. ஆனால் ஒரு வைராக்கியம் அவருக்கு, பெருமானார் இருக்கின்ற பூமிக்கு வந்து சேர்ந்து விட வேண்டும் என்கிற வைராக்கியத்தில் நோயுற்று கிடக்கக்கூடிய அந்த கட்டிலை கூட தூக்கி கொண்டு வந்து என்னை சேர்த்து விடுங்கள் மதீனாவிலே என்று பிள்ளைகளுக்கு சொன்னாராம். வருகின்ற வழியில் மக்காவை கடந்த உடனேயே அவருடைய உயிர் பிரிந்து விட்டதாம். என்ன ஒரு இழப்பு, என்ன ஒரு கை சேதம். அவர் மதீனாவுக்கு வந்து சேர்ந்திருக்கலாம், அவருக்கு இறைவன் அப்படிப்பட்ட அந்த உன்னதமான வாய்ப்பை தந்திருக்கலாம். அவர் மதீனாவுக்கு வந்து சேர்ந்திருந்தால் நம்மை போல மிகப்பெரிய நன்மைகளின் குவியலை அல்லவா அவர் பெற்றிருப்பார். இப்படி ஒரு இழப்பு அவருக்கு ஏற்பட்டு விட்டதே என்று தோழர்கள் எல்லாம் தன்னுடைய தங்களுடைய சக தோழருக்கு கிடைக்காமல் போய்விட்ட அந்த நன்மைகளை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் சூரத்து நிசா நான்காவது அத்தியாயத்தினுடைய நூறாவது வசனத்தை இறக்கி அருளுகிறான். அதிலே சொல்லுகிறான், وَمَنْ يُهَاجِرْ فِي سَبِيلِ اللَّهِ يَجِدْ فِي الْأَرْضِ مُرَاغَمًا كَثِيرًا وَسَعَةً وَمَنْ يَخْرُجُ مِنْ بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ. அல்லாஹ்வை நோக்கியும் அவனுடைய திருத்தூதரை நோக்கியும் யார் தன்னுடைய இல்லத்திலே இருந்து கிளம்பி வெளியே வந்து விட்டாரோ, وَمَنْ يَخْرُجُ مِنْ بَيْتِهِ, தன்னுடைய வீட்டிலிருந்து ஒருவர் வெளியிலே கிளம்பி வந்து விட்டாலேயே, ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு தரக்கூடிய கூலி என்பது உறுதியாகிவிட்டது. அவர் அங்கிருந்து கிளம்பி வர வேண்டும் என்று உறுதியான நீயத்தை வைத்து விட்டார். தான் நலிவுற்றிருந்தாலும் பரவாயில்லை, உடல் நலிவுற்றிருந்தாலும் பரவாயில்லை, அவ்வளவு பெரிய நீண்ட பயணத்தை மேற்கொள்வது நம்முடைய உடலுக்கு ஒத்துக்கொள்ளாது என்று தெரிந்திருந்தும் கூட வழியிலேயே மரணமடைந்து விடக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்றவருக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்க், அவ்வளவு பெரிய ஒரு சிரமத்தை எடுப்பதற்கு அவர் தயாராகிவிட்டார். யார் இப்படி மன உறுதியோடு தன் இல்லத்திலே இருந்து வெளியிலே கிளம்புகின்றாரோ, ஃபகது வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு நிச்சயமாக அதற்குரிய கூலியை தரப்போகிறான் என்று சொல்லக்கூடிய வசனத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இறக்கி வைத்துவிட்டு அந்த வசனத்தை எப்படி முடிக்கிறான்? வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா, அல்லாஹ் அவர் அவரை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். ஏனென்றால் அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். மனிதனுக்கு சில கேள்விகள் இருக்கலாம். இவர் ஒரு பத்து நாளைக்கு முற்கூட்டியே கிளம்பி வந்திருக்கலாமே, வந்திருந்தால் மதீனாவுக்கு வந்து சேர்ந்திருக்கலாமே, உடல் நலிவின் தொடக்க நேரத்திலேயே அவர் புறப்பட்டு வந்திருந்தால், ஒரு நோயை நோயை தாங்கிக் கொண்டு மதீனாவுக்கு வந்து சேர்ந்திருந்தால், அவரை அவருடைய ஜனாசா தொழுகை ரசூலுல்லாஹ் அல்லவா தொழுகை நடத்தி இருப்பார்கள் என்று பலரும் பலவிதமாக பேசக்கூடும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அதையெல்லாம் நான் மன்னித்து விட்டேன். எப்போது அவர் கிளம்பி வர வேண்டும் என்று உறுதியாக நினைத்து விட்டாரோ, அந்த மன உறுதி, திடமான எண்ணம், நல்ல நீயத், இதை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நான் அந்த சிறப்பான கூலியை நான் வழங்கிவிட்டேன்.
என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்கி அருளுகின்றான். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, ஒரு மூமினுடைய நல்ல நியத், நல்ல எண்ணம், அதற்கு அல்லாஹ்விடத்தில் மகத்தான கூலி இருக்கின்றது. எல்லோரும் நிய்யத்தை உறுதியோடு வைத்துக் கொள்ள வேண்டும். அங்க ஒரு கால், இங்க ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் என்று சொல்வதை போல அல்ல. வரலாற்றிலே ஒரு செய்தி நபித்தோழர்கள் கூறுகிறார்கள், இறை தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் ஒரு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. இறை தூதர் மூசா நபியின் காலம் நமக்கு தெரியும். அவர்கள் எப்படியெல்லாம் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களிடம் சிக்கிக் கொண்டு படாத பாடுபட்டார்கள். இறை தூதர் மூசா நபியை எப்படி இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் மரியாதை குறைவாக நடத்தினார்கள். அல்லாஹ் சொல்கிறான், லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா, ஓரிரை நம்பிக்கையாளர்களே, மூமின்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், மூசாவிடத்தில் இஸ்ரவேல் மக்கள் நடந்தவர்களை போல நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள், அவர்களைப் போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஒரு இறை தூதர் என்றும் பாராமல் அவரை அவ்வளவு சிரமத்துக்கு அவர்கள் ஆளாக்கினார்கள் என்று அல்லாஹ்வே அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லகத் ஊதி அக்தர மின் ஹாதா ஃபஸபர். இறை தூதர் மூசா நபிக்கு அல்லாஹ் பேரருள் புரிவானாக, என்னை விட அவர் கடுமையாக துன்புறுத்தப்பட்டார், அவர் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டார் அந்த மக்களிடத்தில் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்த மூசா நபியினுடைய காலத்தில் அல்லாஹ் அந்த சமுதாயத்து மக்களுக்கு அவ்வப்போது சில சோதனைகளை கொடுத்தான். சோதனைகள் வருகின்ற போது மனிதன் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்ப்பான். நோய் வருகின்ற போது கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்ப்பான். திருந்துவதற்கு தனக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய ஒரு அவகாசம் என்றுதான் மனிதன் நோய்களை நினைப்பான். இதய சுத்தம் உள்ளவன். மொத்த சமுதாயத்துக்கும் அல்லாஹ் சில சோதனைகளை தருகின்ற போது அந்த சமுதாயம் அகக்கண் திறந்து பார்க்க வேண்டும், எதிர்காலத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று. ஏன் கோவிட் பல பேருடைய அகக்கண்களை திறக்கவில்லையா? சுனாமி பேரலை வந்து பல குடும்பங்களுடைய அகக்கண்களை திறக்கவில்லையா? சோதனைகள் வருகின்ற போது மனிதன் எதிர்காலத்தை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பான். அதற்காக அல்லாஹ் சில சோதனைகளை தருவதுண்டு. தனிநபர்களுக்கும் தருவான், சமுதாயத்துக்கும் தருவான். இறை தூதர் மூசா நபியின் காலத்தில் ஒரு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அவர் பசியிலே கிடக்கிறார், வாடி வதங்கி கொண்டிருக்கிறார். மக்களும் பசியோடு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறார். எங்கு பார்த்தாலும் வறுமை, எங்கு பார்த்தாலும் மக்கள் பசியோடு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறார். அவருக்கு ஒரு அளவு கடந்த ஒரு கற்பனை, அவர் ஊரை விட்டு வெளியிலே வருகின்றார். கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதுவுமே இல்லை. ஒரு மலை தென்படுகிறது. பசியோடு அந்த மலையை பார்த்து விட்டு ஒரு ஏக்கத்திலே அவர் சொல்கின்றார், யா அல்லாஹ், நீ மாத்திரம் இந்த மலையை எனக்கு தங்கமாக மாற்றி கொடுப்பாயானால் அதை உடைத்து உடைத்து என் மக்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா வர்றவன் போறவன் எல்லாருக்கும் தங்க கட்டிகளை அள்ளி அள்ளி கொடுப்பேன். இதை வைத்துக் கொண்டவர்கள் கிடைக்கின்ற பொருட்களை வாங்கி பசியை தீர்த்து கொள்ள முடியுமே என்று ஒரு ஏக்கத்தில், ஒரு அளவு கடந்த கற்பனையில், இந்த மக்களுக்கு நம்மால் எதுவும் செய்ய இயலாமல் இருக்கிறதே, நமக்கே ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோமே என்கிற அந்த ஆதங்கத்தில் ஒரு உச்சபட்சமான கற்பனையை அவர் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் இறை தூதர் மூசா நபிக்கு சொல்லுகின்றான், இறை தூதர் மூசா நபி அவர்களே, இதோ இந்த இடத்தில் யாரும் மனித சஞ்சாரம் இல்லாத ஒரு இடத்தில் ஒரு மனிதன் இப்படி ஒரு கற்பனையை வளர்த்துக் கொண்டிருக்கிறான். அவனை போய் நீங்கள் தேடி பார்த்தவனிடத்திலே சொல்லுங்கள், இந்த மலையை தங்கமாக ஆக்கி அதனுடைய துண்டுகளை எல்லாம் ஏழைகளுக்கு தர்மம் கொடுத்தால் உனக்கு என்ன கிடைக்குமோ அந்த நன்மையை நான் உனக்கு அல்லாஹ் தந்துவிட்டதாக சொல்லுங்கள் என்று மூசா நபிக்கு சொல்லி அனுப்பினான். என்னவென்றால் நியத், மன உறுதி. மன உறுதியோடு அல்லாஹ்விற்கு முன்னால் நாம் நிற்க வேண்டும். இந்த நியத்திற்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி மிகப்பெரிய கூலி. ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த மிக ஆக கடைசியான ஒரு யுத்தம். அந்த யுத்தம் ரோமர்களோடு நடைபெறுவதாக இருந்தது. தபூக் யுத்தம் என்றதை சொல்வார்கள். கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய நேரம் அது. மதீனாவிலே பேரித்தம்பள மகசூல் அறுவடைக்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ரோமர்கள் படையெடுத்து வருவதாக ரசூலுல்லாவுக்கு ரசூலுல்லாவுடைய ஒற்றற்படை தகவல் சொல்கிறது. அவர்களுக்கு கவலை. இதுவரைக்கும் அரபுலகத்துக்கு உள்ளிருந்துதான் எதிரிகள் நம்மை தாக்க வந்தார்கள். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான வார் ஸ்ட்ராட்டஜி இருக்கும், யுத்த உபாயங்கள் இருக்கும், யுத்த தந்திரங்கள் இருக்கும். இந்த அரபு உலகத்தினர் யார் நம்மிடத்திலே சண்டைக்கு வந்தாலும் அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி நம்மள்ட்ட இருக்கு. நமக்கு தெரியும், எல்லாம் யாரு அண்ணன் தம்பி தான், ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், ஒரே நாட்டுக்காரனால என்ன பண்ணிட முடியும், இவன் என்னவெல்லாம் செய்வான் என்று நம்மால் யூகிக்க முடியும், மாற்று ஏற்பாடுகளை செய்ய முடியும். ஆனால் இப்போது இஸ்லாத்தை ஒரே வீச்சில் அழித்தாக வேண்டும். ஏனென்றால் அரபுலகம் முழுவதும் இஸ்லாம் பரவிவிட்டது. இனிமேல் அது மெல்ல மெல்ல அரபுலகத்துக்கு வெளியிலே காலடி எடுத்து வைக்கும். எனவே நாம் அரபுலகத்துக்குள்ளேயே அதை முடக்கிவிட வேண்டும், குறைந்தபட்சம் இல்லை என்றால் அங்கே அழித்து விட வேண்டும் என்பதுதான் ரோமர்களின் திட்டம். ரோம் என்பது என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த காலத்தில் ரோம் இரண்டு வல்லரசுகளிலே ஒன்று. ரோமும் பாரசீகமும் தான் வல்லரசு அப்போது. அந்த வல்லரசுகளிலே ஒன்று.
தபூக் யுத்தம் நடத்துவதற்கு, தபூக் என்கிற இடத்துக்கு யுத்தம் நடத்துவதற்காக வரப்போகிறார்கள் என்கிற தகவல் ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைக்கிறது. அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். இந்த அறுவடைக்கு பிறகு யுத்தம் வந்திருந்தாலும் கூட ஏதோ கிடைக்கின்ற மகசூல்களை வைத்து கொஞ்சம் வியாபாரத்தை செய்து கொஞ்சம் பணத்தை பெருக்கிக் கொண்டு மனைவி மக்களுக்கு ஒரு தைரியத்துக்காக பணத்தை கொடுத்து விட்டு இருக்கின்ற பணங்களை வைத்து ஆயுதங்களை வாங்கி கொண்டு ஒரு தைரியத்தோடு யுத்தத்துக்கு வரலாம். ஆனால் அந்த நிலை கூட இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு ஆள் எடுக்கின்றார்கள். முப்பதினாயிரம் சஹாபாக்கள் போருக்கு தயாரானார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றில் முப்பதினாயிரம் பேர் கூடுனது இந்த போர்ல தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் அதை விட குறைவு தான். அது வரைக்கும் பன்னிரெண்டாயிரம் தான் அதிகம். இப்போது முப்பதாயிரம் பேர். சொந்த வாகனம் இருப்பவர்களுக்கு முதலிடம் கொடுத்தார்கள். சொந்த வாகனம் இருக்கணும், சொந்தமா ஆயுதம் இருக்கணும், அப்போதுதான் யுத்தத்துக்கு வர முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்திருந்தார்கள். பலருக்கு நல்ல போர் பயிற்சி இருந்தது, நல்ல புஜ பலம் இருந்தது, ஆற்றல் இருந்தது, போர் உபாயங்கள் கற்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆயுதம் இல்லை, சொந்தமாக அவர்களிடத்திலே வாகனம் இல்லை. இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க மனிதர்களை எப்படி பயன்படுத்திக் கொள்வது? பயன்படுத்த இயலாத நிலை ரசூலுல்லாஹ்வுக்கு. அப்போது சொல்கிறார்கள், உங்களிடத்திலே யாரிடத்திலாவது இரண்டு வாகனங்கள் இருக்கும் என்றால் ஒரு வாகனத்தை இரவலாக கொடுத்து உதவுங்கள். இரண்டு ஆயுதங்கள் இருந்தால் ஒரு ஆயுதத்தை இரவலாக கொடுத்து உதவுங்கள். அப்படியும் நபர்கள் மீதம் இருந்தார்கள், ஆயுதங்கள் இல்லை. அப்படியும் நபர்கள் மீதம் இருந்தார்கள், வாகனங்கள் இல்லை. வாகனங்களோ ஆயுதங்களோ இல்லாதவர்கள் நீங்கள் திரும்பிச் செல்லலாம் உங்கள் இல்லத்துக்கு, உங்களை நான் முஜாஹிதுகளுடைய போராளிகளுடைய பட்டியலிலே சேர்க்க இயலாது என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் திரும்பி செல்லுகின்ற போது கண்ணீர் வடித்துக் கொண்டே போனார்களாம். நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வறுமையினால் நமக்கு இல்லாமல் போகிறதே, வறுமையினால் இந்த வாய்ப்பை நாம் இழக்கின்றோமே என்று கவலையோடு அவர்கள் அழுது கொண்டே திரும்பி சென்றார்கள் என்று அல்லாஹ்வே அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்கின்றார். இப்போது ரசூலுல்லாஹ் போகிறார்கள், ரோமர்கள் வருவதாக சொன்ன இடத்துக்கு போகிறார்கள். அங்கே போனால் அங்கே யாருமே இல்லை. வாக்களித்தபடி ரோமர்கள் வரவில்லை. சும்மா மிரட்டுவதற்கு அச்சுறுத்துவதற்கு ஒரு கதையை கட்டி விட்டிருக்கிறார்கள். இவரெங்கே நம்மை எதிர்த்து வரப்போகிறார் என்று நினைத்தார்கள். வருவதற்கு தயாரானவுடன் நம்மை எதிர்ப்பதற்கே வேறு தயாராகிவிட்டார் என்று சொன்னால் நாம் என்ன செய்வது என்று அவர்கள் பதறி போய் வரவில்லை. திரும்பி வருகின்ற வழியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு வார்த்தை, இன்னபில் மதீனத்தில ரிஜாலன், மதீனாவிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நம்மோடு வரவில்லை.
ஆனால் வர வேண்டும் என்று உறுதியாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். யாராவது வாகனங்களை தந்தால், ஆயுதங்களை தந்து உதவினால் செல்லலாம் என்று அவர்கள் ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நம்மோடு இங்கே இல்லை, மதீனாவில் தான் இருக்கிறார்கள். ஆனால் ஏக்கத்தோடு அவர்கள் மதீனாவில் இருக்கின்றார்கள். நாம் இங்கிருந்து திரும்பி செல்கின்றோமே, அல்லாஹ்வினுடைய கூலியை பெற்றுக்கொண்டு திரும்பி செல்கின்றோமே, இதே கூலியை கொஞ்சம் கூட குறையாமல் அவர்களும் பெற்று விட்டார்கள் மதீனாவில் இருந்து கொண்டே. மதீனா விட்டு அவர்கள் வெளியிலே வரவே இல்லை. ஒரு ஏக்கம், ஒரு ஆழமான கவலை, ஆழ்மனதிலிருந்து வந்த ஒரு ஏக்கம், போலித்தனமான ஏக்கம் அல்ல. போலித்தனம் என்பது, நடிக்கின்ற முகபாவனை என்பது மனிதர்களை ஏமாற்றலாம். ரப்புல் ஆலமீனை அல்லாஹ்வை ஏமாற்ற முடியுமா? அவர்கள் உளப்பூர்வமாகவே நினைத்தார்கள், நாம் இதற்கு வர வேண்டும் என்று. அந்த உளப்பூர்வமான எண்ணத்துக்கு கூலியாக எல்லாம் வல்ல இறைவன் அவர்கள் சொந்த ஊரில் இருந்து கொண்டே ஜிஹாதினுடைய நன்மையை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கிவிட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நியத், நியத் என்பது இஸ்லாத்திலே ரொம்ப முக்கியம். ஹதீஸ் நூல்களில் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீதுகள் தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல்கள் எக்கச்சக்கமான நூல்கள் இருக்கின்றன. அந்த நூல்கள்ல எல்லா ஹதீஸ் நூல்களும் எந்த நபிமொழியை கொண்டு தொடங்குகின்றன என்றால், இன்னமல் அமாலு பின்னியாத், எந்த செயலுக்கும் எண்ணத்தை பொறுத்துதான் கூலி கிடைக்கும். நோய் நோயாளி ஒருவர் நலம் குன்றி இருக்கிறார், அவர் நோயாளியாக இருக்கிறார், உறவுக்காரராக இருக்கிறார். இரண்டு பேர் அவரை பார்க்க போகிறார்கள். ஒருவர் என்ன நினைத்துக் கொண்டு போகிறார், அவர் நாளைக்கே இறந்து போய்விட்டார் என்றால் என்ன செய்வது, இப்போதே நமக்கு சேர வேண்டிய பங்கை கேட்டு வாங்கிக் கொள்ளலாம், குறைந்தபட்சம் வாய்மொழியாவது கேட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு போகிறார். இன்னொருவர் அவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், நோயாளியை நலம் விசாரிப்பது நபி வழி என்ற எண்ணத்தில் போகிறார். இருவரும் ஒன்றாகவே போகிறார்கள். ஒருவர் கூலியை பெற்று திரும்புகிறார், இன்னொருவரோ ஒன்றுமில்லாமல் திரும்பி வருகிறார். நற்கூலி எதுவும் கிடைப்பதில்லை. செயல்கள் இருக்கின்றன, ஆனால் எது அவருக்கு கூலியை பெற்று தருகிறது? எண்ணம் தான் கூலியை பெற்று தருகிறது. ஹஜ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஒரு அழகான சம்பவம் ஒன்றை சொல்கிறார்கள். அது நடந்த சம்பவமா என்னவென்பதை அந்த வாசக ஓட்டத்திலிருந்து நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹசரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த தாபிஈ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வளர்ப்பு பிள்ளையாக இருந்தவர்கள் ஹசன் பஸ்ரி. ரசூலுல்லாஹுடைய மௌத்துக்கு அப்புறம் தான் அவங்க பிறக்கிறாங்க. ரசூலுல்லாஹுடைய மனைவியால் வளர்க்கப்பட்டவர்கள்.
அவர்கள் ஒரு நிகழ்வை சொல்கிறார்கள். ஒரு ஊரிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு வீரமுள்ள ஒரு முஸ்லீம் இருந்தார். அந்த ஊரில் வாழக்கூடிய மக்கள் ஒரு குறிப்பிட்ட மரத்தை கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பொட்டு வைக்கிறது, அதுக்கு கீழே ஏதோ ஒன்று படுறது, பத்தியை கொளுத்தி வைக்கிறது, இப்படி அந்த மரத்தை கண்ணியம் செய்கிறார்கள். இது தவறு தவறு என்று பிரச்சாரம் செய்கிறார். அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் ஊர் அடங்கி இருக்கக்கூடிய வேளையில் ஒரு கோடாரியை எடுத்து தோளிலே போட்டுக்கொண்டு நான் வெட்டி தள்ளிவிட்டு வருகிறேன் பார் என்று கிளம்பி போனார். வெட்ட முற்படுகின்ற போது ஒருவர் குறுக்கே வந்தார். வெட்டக்கூடாது, நான் ஊரை ரெண்டாக்கிடுவேன். இவர் அவர் இவருக்கும் அவருக்கும் மல்யுத்தம், சண்டை நடக்கிறது. இந்த நல்ல மனிதர் தடுக்க வந்த அந்த மனிதரை கீழே தள்ளி நெஞ்சில ஏறி உட்கார்ந்து குத்துவாளை எடுத்து கழுத்திலே வைக்க போகிறார். நான் ஒரு மிகப்பெரிய பாவச் செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்களை தடுப்பதற்கு நான் இந்த மரத்தை வெட்ட வந்திருக்கு, நீ என்னை தடுப்பாயான்னு நெஞ்சில ஏறி உட்கார்ந்து குத்துவாளை வச்சு கழுத்துல குத்த போறார். அப்போது அவர் சொல்கிறார், தயவு செய்து என்னை விட்டு விடு, உனக்கு நமக்கும் தகராறு வேண்டாம். நான் ஒரு நாளைக்கு நீ தினமும் எவ்வளவு சம்பாதிக்கிற? நான் ரெண்டு தங்க காசுகள் சம்பாதிக்கிறேன், ரெண்டு தீனார் விடு, நான் உனக்கு தினமும் ரெண்டு தீனார் தர்றேன், வீட்டுக்கு போ, சந்தோஷமா இரு, மனைவி மக்களோட இரு, தினமும் நான் உனக்கு ரெண்டு தீனார் தருகிறேன் என்று அவர் சொன்னாராம். மரத்தை மட்டும் வெட்டாதாங்க. இவருக்கு உழைக்காமலே ரெண்டு தீனார் கிடைக்குது, யாருக்கு தான் வேணாம்னு தெரியும். சரி போகட்டும் என்று போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். தூங்குனாரு. காலையில முழிச்சு பார்த்தா இவர் தலைகாணிக்கு கீழே ரெண்டு தீனார் இருக்கு. ஒரு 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 நாலஞ்சு நாளா அப்படியே இருக்குது. திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு முழிச்சு வழக்கம் போல தலைவாணி கீழே தடவி பார்க்குறாரு, ஒன்றும் இல்லை, தலைவாணி கீழே காசு இல்லை. படுவா நம்மளை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு மறுபடியும் கோடாரி தூக்கிட்டு போறாரு அந்த மரத்தை வெட்டுறதுக்கு. இப்ப எப்படியும் வருவான்ல, இங்க அடிச்சா அங்க வலிக்கும், அவனை தேடி அலைய முடியாது. இங்க அடிச்சா அங்க வலிக்கும், மரத்தை வெட்டினா தானா வருவான்ட்டு கோடாரி தூக்கிட்டு மரத்தை பார்க்க போறாரு. மறுபடி வந்தான், வெட்டாத, அதெல்லாம் வெட்டி தான் தீருவேன், நீ எனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை, தினமும் தந்துகிட்டு இருந்தா ஒரு நாள் தர முடியாது, அதுக்கு என்ன பண்றது, முடியாது, வெட்டித்தான் தீருவேன்னு இவர் போறாரு. ரெண்டு பேருக்கு இடையில போட்டி நடக்கிறது, சண்டை நடக்கிறது. இப்போது அவர் இவருடைய நெஞ்சில ஏறி உட்கார்ந்துட்டாரு. அவர் ஜெயித்து விட்டார். முதல்ல ஜெயித்தவர் தோற்று போய்விட்டார், நெஞ்சில ஏறி உட்கார்ந்து விட்டார். இத்தனைக்கு இவர் பெரிய ஆற்றல் மிக்கவர். மேல உட்கார்ந்துட்டு அவன் சொன்னானா, நான் ஒன்னும் கொலை பண்ண போறது இல்லை உன்னை, நான் உன்னை உனக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்தேன். நீ முதலில் வந்தது இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக.
ரெண்டாவது தடவை நீ வந்தது ரெண்டு தீனாரை பெற்றுக்கொள்வதற்காக. நான் உழைக்காமல் காசு தருவேன் என்று சொன்ன போதே உனக்கு தெரிந்திருக்க வேண்டாமா நான் யாருன்னு? ஒரு நன்மையை செய்யாமல் விட்டால் உனக்கு பணம் கிடைக்கும் என்று நான் உனக்கு ஆசையை காட்டும் போதே தெரிய வேண்டாமா நான் யார் என்பது? நான் தான் ஷைத்தான், மனித உருவத்தில் வந்தவன். இப்போது உன்னை மாதிரி மக்கள் உலகத்துல லட்சக்கணக்கான பேர் இருந்தாலும் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. உங்களுடைய நீயத்தை, உங்களுடைய எண்ணத்தை சிதைப்பதுதான் நான் செய்கின்ற முதல் வேலை. நீங்கள் நினைப்பீர்கள் நான் வேற ரூட்ல வருவோம், நான் பல ரூபங்கள்ல வந்து கொண்டிருப்பேன். ஹஸரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய தகவல் இது. வரலாற்று நூல்களில் பல நூல்களில் இவைகள் இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, நீயத் நல்ல எண்ணத்துக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை கொடுக்கின்றான். நல்ல எண்ணம் தர்மம் கொடுக்காமலேயே தர்மத்தின் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கிறது. கொடுக்க வேண்டும் என்று நினைத்தோம், தொழுது ஒரு தொழுகைக்கு உள்ள வர்றோம், ஒண்ணும் இல்லை, தொழுகைக்கு உள்ள வர்றோம், இமாம் குத்துபால ஏற போறாருன்னு தெரியுது, வாசல்ல ஒருத்தர் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பாங்க, நிக்கிறாங்கல்ல, காசு எடுத்து கொடுத்துட்டு வந்து ஒலு செஞ்சுட்டு இமாம் இங்க தானே இருக்க போறாரு, தொழுதுட்டு போவோம் உறுதியாக நினைத்தீர்கள். ஆனால் அவருக்கு வேற யாரோ கொடுத்து விட்டார்கள். அவர் ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கி வீடு கட்ட போறதில்லை, அவருக்கு ஒருவேளை சாப்பாடு தேவை, வேற யாரோ ஒரு நல்லடியார் கொடுத்து விட்டார், அவருக்கு அதை முடிஞ்சு போயிட்டார், தேவை முடிந்து விட்டது, இனிமே அடுத்த வாரம் தான் அவர் வருவார். நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று உளப்பூர்வமாக நினைத்தால் உங்களுக்கும் நன்மை, கொடுத்தவருக்கும் நன்மை. உங்களுக்கு கொடுக்காமலேயே நன்மை, கொடுத்தவருக்கு கொடுத்ததால் நன்மை. பேரறிஞர் யூசுப் கர்தாவி சொல்வார், சில நேரங்களில் கொடுத்தவரை விட கொடுக்காதவர் அதிக நன்மையை பெற்று விடுவார். எப்படி என்றால், கொடுத்தவர் யாராவது நேரத்துல பார்த்தா நல்லா இருக்குமே, கொடைவள்ளல்னு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போவாங்களே என்ற எண்ணத்தோடு கொடுத்திருப்பார். அவர் கொடுத்தும் நன்மை இல்லை, நீங்கள் கொடுக்காமல் இருந்தாலும் நன்மையை பெறுகின்றீர்கள். இதெல்லாம் நியத்தோடு தொடர்புடையது. இந்த எண்ணம் இது சுத்தமாக இருந்தால் நன்மைகளின் குவியலை நீங்கள் மறுமை நாளில் சுமக்க முடியாமல் தூக்கி கொண்டு பேரன்பாளன் அல்லாஹ்வுக்கு முன்னால் நீங்கள் வருவீர்கள். எண்ணம் கெட்டு போய்விட்டால் அதுக்கு அல்லாஹ் பாது அந்த அந்த வார்த்தையை நம்ம சொல்ல வேண்டாம். எண்ணம் கெட்டு போய்விட்டால் உழைத்தும் பலன் இல்லை, கொடுத்தும் பலன் இல்லை. எனவே எண்ணங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல உணர்வுள்ள மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.